அன்பார்ந்த நண்பர்களே வணக்கம். வருகிற இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி நடக்குது அடுத்த வாரம். அப்படி எதுனா வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்கு பலம் அப்படிங்கிறத வந்து எல்லாரும் எதை வச்சு பார்ப்பாங்கன்னா சந்திரனை வச்சு பார்ப்பாங்க. ஏன்னா சந்திரனை வச்சு தான் கோச்சாரத்தை வந்து கனெக்ட் பண்ணுறது. அப்படி கனெக்ட் பண்ணுறதுல வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ராசிக்கு பலம்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? எந்த ராசிக்கு பலம், எந்தெந்த ராசிக்கு பலவீனம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதோடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இதில் வந்து பலன் இருக்கிறது வந்து சந்திரனை வச்சு தான். உங்கள் ஜனகாலத்து ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து அந்த இடம் வந்து சிறப்பான இடமா இருந்துச்சுன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு வந்து பலன் வந்து முழுசாக வந்து பார்த்திங்கன்னா பாதிப்பாக இருக்காது. சந்திரனை வச்சிருக்கக்கூடிய பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா அங்கே குறைஞ்சிரும். சில பேர்த்துக்கு பாதிப்புகளே வராது. இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க ஜோதிடத்தில், ஆனால் ஒன்றுமே எனக்கு நடக்கலைன்னு சொல்கிற காரணம் என்னென்னா உங்கள் பிறவி வந்து அந்த மாதிரி பிறவியாக இருக்கும். அப்போது மேச ராசியாக இருந்துச்சு அப்படின்னா ராகு வந்து வரக்கூடிய இடம் வந்து நாலாம் இடம். கேது வந்து வரக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பதினொன்று பத்தாம் இடம். அப்போது மேச ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாதி பந்து விரோதம் அப்படிம்பாங்க. எது? நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது, வியாதி பந்து விரோதம். இதே வந்து உங்களுக்கு பத்தாம் இடமா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பண விரயம் பகை அப்படின்னு வரும். அப்போ மேசராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட்டான அமைப்பு வந்து இல்லை. இது எதை பார்த்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னா பஞ்சாங்கத்தில் இருக்குது. நீங்கள் பஞ்சாங்கத்தில் போய் கோச்சார பலன் விவரம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? அதை வச்சு நான் உங்களுக்கு வந்து இங்கே வந்து கனெக்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்களும் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்துக்கலாம். ஓகேவா? அப்போது மேசராசிக்கு நாலில் வரும்போது பார்த்தீங்கன்னா வியாதி பந்து விரோதம். இதே வந்து பத்தாம் இடமா இருந்ததுன்னா பண விரயம் பகை அப்படிங்கிற அமைப்பு வரும்போது மேசராசிக்கு ஒரு சப்போர்ட்டான விஷயமா இல்லை ராகு கேது பயிற்சி. அதனால கொஞ்சம் இறை வழிபாடு வந்து பண்ணிக்கங்க. அது கோயிலுக்கு போய் தான் பண்ண அவசியம் இல்லை. ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கங்களேன், ரிஷபத்துக்கு மூணாம் இடத்துக்குமே இங்கேருந்து போகும்போது பன்னிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பதாம் இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருவார். யாரு? கேது. அப்போ மூணாம் இடத்துக்கு வரக்கூடிய ராகு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலாபம்னு அர்த்தம், ஜெயலாபம். இதே வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய கேது அப்படின்னு வந்து பார்க்கும்போது காரிய நஷ்டம் பீடை அப்படின்னு வந்து வரும். சரிங்களா? காரிய நஷ்டம் பீடைன்னு வரும். அப்போது ஜெயலாபம் போது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பலம் வந்து ரொம்ப குறைவுன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு பரவாயில்ல. இருந்தாலும் அவங்க வந்து வழிபாடு பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். ஏன்னா கேதுவால் வரக்கூடிய பிரச்சனை வந்து தீர்றதுக்காக. இதே மிதுனம், மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரெண்டில் வந்து ராகு, பன்னிரெண்டு பதினொன்று பத்து ஒம்பது எட்டு, எட்டில் வந்து கேது. சரிங்களா? எட்டில் கேது வரும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மரண பயம் துன்பம், எது கேது வர்றது. இதே ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா தேக பீடை விரோதம் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. அப்போது மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயங்கரமான பிரச்சனைகள் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு மாதிரி அவங்களுக்கு தோணும். ஆனால் ஒன்றும் பயப்பட வேண்டாம். உங்கள் ஜனகால ஜாதகத்தில் இறைவன் உங்களுக்கு நல்ல வழியை சூப்பராக வச்சிருப்பான். நீங்கள் இறை வழிபாடு பண்ணீங்கனாலே போதும். அதுக்காக வந்து மூட நம்பிக்கையில் போய் அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்றில் மாட்டிக்க வேண்டாம். சிம்பிளாக இறை வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க, சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. விநாயகரை வந்து சுற்றி வாங்க, அரச மரத்து விநாயகரை சுற்றி வாங்க.
வானத்தை பார்த்து நல்லா வந்து இறைவா எனக்கு எல்லா விஷயம் நல்ல விஷயமா கொடுத்துருக்குற, சூப்பர்ப்பா, எனக்கு நல்ல விதமாக கூட இருந்து பாதுகாப்பு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டுக்குங்க, போதும். அதுவே வந்து பல பயங்கரமான பலம் பெய்யும். ஆனால் வந்து டெய்லி வந்துட்டுன்னா இறை வழிபாடு பண்ணுங்க. முன்னோர்களை மதிக்கக்கூடிய தன்மையை கொண்டு வாங்க. இதெல்லாம் வந்து பண்ணீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை வந்து வராது. கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ராசி இருக்கிறதுக்கே வருவார். அப்போ வந்து என்ன ஆகும்னா சோகம், புத்தி குறைவுன்னு வரும். அங்கேருந்து மகரம் வந்து ஏழாம் இடமா வந்து ஏழாம் இடத்துக்கு போகும். அப்போ ஏழாம் இடத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செலவுகள் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். ஏதாவது தவறு செய்திருந்தால் அதுக்கான தண்டனைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த மாதிரி தண்டனை, செலவு, சோகம், புத்தி குறைவு இந்த மாதிரி ஏற்படக்கூடிய அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, கடகத்துக்கு வந்து இந்த ராகு கேது பயிற்சி வந்து ஒரு அம்சமாக வந்து இல்லை. அதனால ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரங்க. இப்போது சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சிம்மத்துலேருந்து ஆறாம் இடத்துல வந்து கேது இருப்பார். உங்களுக்கு அப்படியே வந்து கடகத்துக்கு போகும்போது பன்னிரெண்டாம் இடமா வந்து வந்துடும். அப்போ பன்னிரெண்டாம் இடம் வரும்போது பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து செலவு, சிறு சிறு உடல் உபாதை, ஏதாவது வியாதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வந்து ஏற்படும். ஆனால் ஆறாம் இடத்துக்கு வரதுனால உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு லட்சுமிகரம், தனலாபம் இது ரெண்டுமே வந்துடும். லட்சுமிகரமும் தனலாபமும் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு சிறப்பாக இருக்கும். அதனால் சிம்மத்துக்கு வந்து பிரச்சனை இல்லை. அப்போது ரிஷபத்துக்கு பிரச்சனை இல்லை, சிம்மத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை இல்லை. மேசம், மிதுனம், கடகம் இதுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. அதில் மேசம் வந்து ரொம்ப பிரச்சனைகள் இருக்குது. கடகம் வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் வந்து கோச்சாரத்து மூலியமாக பஞ்சாங்கத்தை வச்சு சொல்லிட்டு இருக்கிறேன் நான், சரிங்களா? இது என்னுடைய இண்டிவிஜுவல் கருத்து கிடையாது. நீங்கள் ஒரு வாக்கிய பஞ்சாங்கம் வாங்கி சுத்த திருக்கணித வாக்கிய பஞ்சாங்கம் வாங்கி பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னது வந்து அதில் வந்து போட்டிருக்கோம். அதை வச்சு இங்கே உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டுருக்கிறேன், அவ்வளோதான். நீங்கள் தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அப்போது மேசத்துக்கும் மிதுனத்துக்கும் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தி. சிம்மத்துக்கும் ரிஷபத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ஸ் வந்து ராகு கேதுவால் இல்லை, சரிங்களா? வேறு கிரகங்களாக இருக்கும், அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். கன்னின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்னியிலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு ராகு போகிறாரு. கன்னியிலேருந்து அஞ்சாம் இடத்துல வந்து கேது இருக்காரு. அப்போது கன்னிக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஏன்னா கன்னி வந்து பார்த்திங்கன்னா தனலாபம் வரவு பதினொன்றாம் இடம்னா. அஞ்சாம் இடங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பல சேதம் செலவு அப்படின்னு வரும். ஸோ ஒரு பக்கம் எப்பவுமே ராகு கேது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பலம், ஒரு பக்கம் பலவீனம், இப்படி மாறி மாறி தான் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு பக்கமே பலமாக வந்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அபூர்வம். அது வந்து ஜனனகாலத்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு பிரகாரம் உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். லக்னத்திலிருந்து ராசியிலிருந்து அப்படிலாம் வரும்போது சிறப்பாக நடக்கும். இது கன்னி ராசிக்காரங்களுக்கு. இதே வந்து அவங்களுக்கு கன்னி ராசி சிம்ம லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கன்னி ராசி சிம்ம லக்னமாக இருக்கும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அஞ்சில் கேதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆறுல கேதுன்னு வந்துடும். அங்கே பன்னிரெண்டில் ராகுன்னு வரும். அப்போது லக்னத்துக்கு இருக்கக்கூடிய அந்த ஆறு கேது வந்து சப்போர்ட் பண்ணிடும். இங்கே கன்னிக்கு இருக்கக்கூடிய பதினொன்று ராகு சப்போர்ட் பண்ணிடும். அந்த மாதிரி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து கம்மியாயிரும். ஸோ கன்னிக்கு வந்து பிரச்சனை இல்லை. துலாத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா துலாத்துலேருந்து ராகு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல இருப்பார். இந்த பக்கம் வந்து நாலாம் இடத்துல இருப்பார். அப்போ துலாத்துக்கு வந்து பிரச்சனை. ஏன்னா நாலாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வியாதி, பந்து விரோதம். பத்தாம் இடம் வந்து பார்த்தீங்கன்னா பண விரயம், பகை. இப்போது மூணு ஆறு ப பத்து பதினொன்றுன்னு சொன்னால் கூட பத்தாம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொஞ்சம் பண விரயம் பகைன்னு வச்சுருக்கிறாங்க.
அப்போது பத்தாம் இடத்துல வந்து ராகு கேது இருக்கிறது வந்து ஓரளவுக்கு சிறப்பாக இருந்தாலுமே அந்த சிறப்பு வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வழி தான் இங்கே வந்து ஜோதிட ரீதியாக வந்து சொல்கிறாங்க. சரி, துலாத்தை தாண்டி விருச்சிகம் போகிறோம். விருச்சிகத்துக்கு போகும்போது என்ன ஆகும் உங்களுக்கு? அப்படியேவும் பன்னிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பதாம் இடத்துக்கு போயிடும். கடகத்தில் வரக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்துக்குமே, இங்கே வந்து மகரத்துக்கு வரக்கூடிய கேது வந்துட்டிங்கன்னா மூணாம் இடத்துக்கு வரும். அப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல வந்து கேது வருது பார்த்தீங்கன்னா ஜெயலாபம். ஒன்பதாம் இடத்துல ராகு வரக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் துன்பம் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அப்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று ப பன்னிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பது காரிய நஷ்டம் பீடைன்னு வரும். எது? ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறது. அப்போது இந்த பக்கம் வந்து ஜெயம், அந்த பக்கம் வந்து இது இருக்கிறதுனால அது வந்து இதை பேலன்ஸ் பண்ணிடும். அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லை. அடுத்து தனுசு. தனுசு ராசிக்கு போய் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல, அதாவது பன்னிரெண்டாம் இடத்துல வந்து கேது இருப்பார். உங்களுக்கு அப்படி எட்டாம் இடத்துல ராகு இருப்பார். ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல கேது அப்படின்னா வியாதி செலவு. உங்களுக்கு எட்டாம் இடத்துல ராகுங்கும் போது என்னாகும்? பன்னிரெண்டு பதினொன்று பத்து ஒம்பது எட்டு கொஞ்சம் துன்பம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அது வந்து தனுசுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் துன்பம் இதெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். செலவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாகும். அடுத்து மகர ராசிக்கே போனீங்க அப்படின்னா அது வந்து சோகம் புத்தி குறைவுன்னு வந்துடும். டைரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து அங்கே குறையும்போது அங்கே கொஞ்சம் சோகம் புத்தி குறைவு. அந்த புத்தி குறைவில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா ராகுக்கு சோகம் புத்தி குறைவு, கேதுக்கு சோகம் புத்தி குறைவுன்னா ராகுவோடது வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், கேதுவோடது வந்து பார்த்தீங்கன்னா தடையை உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ அந்த மாதிரி வரும். சந்திரன் கேதுனா தடையை உண்டு பண்ணி கொடுக்கும். அப்போ சந்திரன் கேது சேரும்போது பார்த்தீங்கன்னா கையிருப்பு சொத்துக்கள்லாம் ரொம்ப கவனமாக வச்சுக்கணும். அதெல்லாம் வந்து சில நேரத்தில் நம்மளை விட்டு போகிற மாதிரி அமைப்பெல்லாம் வந்துடும். இங்கிருந்து நீங்கள் ஏழாம் இடமாக வந்து கடகம் வந்துடும். அது மகரத்துலேருந்து ஏழாம் இடமாக கடகம் வரும். கடகம் வரும்போது என்ன ஆகும்னா அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா செலவு அமைப்பு இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பாக வந்து வந்துடும். கடகத்துக்குமே மகரத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அமைப்பாக வந்து வரும். ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே மாதிரி வரும். அப்போது மகரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் வழிபாடு பண்ணக்கூடிய அமைப்பு தான். அப்போது மேசம், மிதுனம், கடகம், அடுத்து துலாம், தனுசு, மகரம். மேசம், மிதுனம், கடகம், துலாம், தனுசு, மகரம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வழிபாடு பண்ணுறது நல்லது. அடுத்து கும்பம். கும்பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கும்பத்திலிருந்து ரெண்டாம் இடத்துல கேது, ஆறாம் இடத்துல ராகு. அப்போ கும்பத்துக்கு பிரச்சனை இல்லை. ராகு கேது வந்து சப்போர்ட் பண்ணிடும். ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது லட்சுமி கிரகம், தனலாபம்னு வந்துடும். ரெண்டாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடும். அதனால் வந்து வாக்குஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தடை ஏற்படும். தடைனா வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு இதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்கன்னு சில பேர் சொல்கிற மாதிரி வரும். அந்த மாதிரிலாம் நடக்கும். அடுத்து மீனம். மீனத்துக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல கேது, சரிங்களா, அஞ்சாம் இடத்துல ராகு அப்படிங்கிற அமைப்பு. அதாவது இப்படி வரும்போது உங்களுக்கு எத்தனை? பன்னிரெண்டு பதினொன்று பத்து, அஞ்சு இப்படி எண்ணி பார்த்தா மீனத்துலேருந்து பின்னாடி வரக்கூடாது. ஆ மீனத்துலேருந்து பின்னாடி வந்தீங்கன்னா பதினொன்று, இதில் போனீங்க அப்படின்னா அஞ்சு, அஞ்சாம் இடம். மீன ராசியிலேருந்து எண்ணும்போது அஞ்சாம் இடம். அப்படிங்கிறப்போ கும்பத்துலேருந்து ஆறாம் இடமா இருக்குது, மீனத்துக்கு அஞ்சாம் இடமா வரும்போது அஞ்சாம் இடத்துக்கு என்ன செலவுகள் ஏற்படும். பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய வரவு வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து தானாக சரி பண்ணிடும். அப்போது மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிரச்சனை இல்லை. இதில் ரொம்ப பரிகாரம் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேசம், கடகம், மகரம் இந்த மூணு ராசியுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரிகாரம் பண்ணிக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துன்பத்தில் இருக்கக்கூடிய ராசியாக வந்து இருக்கும். அதில் மேசம், கடகம், மகரம், அடுத்து துலாமும் வந்து சேர்ந்துக்கும். துலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த மாதிரி தான். ஏன்னா துலாத்திலிருந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்குமே இந்த பக்கம் நாலாம் இடத்துக்கு வரும்போது துலாம், மேசம், கடகம், மகரம் இந்த நாலு ராசியுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்துடும். சரிங்களா? ஸோ மிதுனம், தனுசு, மகரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு வழிபாடு பண்ணக்கூடியதாக வந்து வரும். ரிஷபம், சிம்மம், கன்னி இவங்கெல்லாம் விருச்சிகம் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எஸ்கேப்பான பார்ட்டியாக வந்து இருப்பாங்க. சரிங்களா? அதனால் ஒரு சிறப்பான அம்சமாக தான் இந்த ராகு கேது பயிற்சி வந்து இருக்குது. ராகு கேது பயிற்சியை பற்றி நீங்கள் யாரும் பயந்துக்க வேண்டியதில்லை. ராகு கேது பயிற்சிக்கு ரொம்ப எளிமையாக சிறப்பாக வழிபாடு பண்ணிக்கலாம். உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா கீழ்பெரும்பள்ளம் கேது ஸ்தலத்துக்கு போகலாம். இல்லைன்னா திருநாகேஸ்வரம் போயும் நீங்கள் வந்து வணங்கிட்டு வரலாம். எனக்கு வசதியே இல்லைப்பா, நான் அங்கெல்லாம் போகிறதுக்கு வசதி இருந்தாலும் நான் போக மாட்டேன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்தை வணங்கிக்கலாம். எனக்கு பிரபஞ்சத்தையும் நான் வணங்க மாட்டேன் அப்படிங்கிறவங்க யாரையுமே வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் சிம்பிளாக வந்து பக்கத்தில் போகிற மாதிரி இருக்கணும்னு எனக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகலாம். நான் வந்து வானத்தை பார்த்து மட்டுமே நன்றி சொல்லிக்குவேன், பெற்றவங்களை மட்டுமே வணங்குவேன், அந்த ஜாதகத்தெல்லாம் தேவையில்லாமல் நீ பேசிக்கிற அதெல்லாம் போய் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க வந்து இந்த வீடியோ வந்து ஒமிட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த வீடியோவெல்லாம் பார்க்காம விட்டு போட்டு உங்கள் வேலையை மட்டுமே கவனம் வைக்கலாம். இறைவன் எப்பவுமே உங்க கூட சப்போர்ட்டாக இருப்பார். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை வெல்றதுக்கு மொதல் நாம் வந்து பலமான ஆளாக இருக்கணும். அதுதான் இங்கே வந்து முக்கியமான விஷயம். நாம் பலமான்ட்டோம்னா இந்த ஜோதிடத்தை வந்து ஈஸியாக வந்து வென்றடலாம். ஜோதிடத்தை வெல்றதுங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சரிங்களா? ஜோதிடம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை. வானசாஸ்திரத்தில் இப்போ இப்போ இந்தந்த ராசிக்கு இப்போ எழுதி வச்சுருக்காங்கல்ல, இந்தந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை. அப்போ வந்து ஜோதிடம் பார்க்கலாமா வேண்டாமா அப்படின்னா பார்க்கணுன்னு விருப்பப்பட்டவங்க பார்க்கலாம். பார்க்குறதுனா தப்பா ரைட்டா? உங்களை யாரும் பயமுறுத்தாமல் உங்களுக்கு வாழ்க்கை வழிகாட்டுவாங்கன்னா பார்க்குறது தப்பு கிடையாது. நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது, அது என்னன்னே தெரியல, அது காரணம் வந்து இதுவாக இருக்குமா, ராகுவா கேதுவான்னு சொல்லி சொல்ல வர்றது கிடையாது. இந்த மாதிரி அமைப்பு பிரபஞ்சத்துக்கு ஒரு சக்தி நிலையை வந்து தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்க. பிரபஞ்சத்திலிருந்து வரக்கூடிய சக்தி நிலைப்பாடு, நீங்கள் வாங்கக்கூடிய பஞ்சபூத தன்மையை வந்து பிரித்து அவங்க வந்து ஒவ்வொரு பேராக வச்சு அதன் மூலமாக உனக்கு வரக்கூடிய நெகட்டிவ் பாசிட்டிவ் வந்து ஃபிக்ஸ் பண்ணி எழுதி வச்சுருக்காங்க. அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் இதனால தான் வருது. அப்போ இந்த சக்தியை வந்து எடுத்துக்கணும். அதுக்கு தான் உணவுலாம் சொல்லி வச்சுருப்பாங்க. இப்போ புதனுக்கு பார்த்தீங்கன்னா பாசிப்பயிறு, சரிங்களா? இப்போ ராகுக்கு வந்து பார்த்திங்கன்னா உளுந்த வடை, சரிங்களா? அப்புறம் இவருக்கு இப்போ சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, இந்த மாதிரிலாம் நிறைய வரும், உணவு வரும். ஸோ அந்த உணவெல்லாம் நம்ம சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா சக் சக்தி வரும். பெரு பெருமாள் குரு பகவானுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொண்டக்கடலைன்னு சொல்லுவாங்க. சந்திரனுக்கு சக்கரை பொங்கல், சரிங்களா? கேதுக்கு கொள்ளு.
இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உணவு இருக்குது. ஏன் அந்த மாதிரி சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா, அந்த உணவெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது வந்தீங்கன்னா உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இதனுடைய தாக்கம் வந்து குறையும் அப்படிங்கிறதுனால, நீ கொள்ளு சாப்பிட முடியாத பரவாயில்ல கொள்ளு தானம் பண்ணு அப்படிம்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரிலாம் சனி பகவான் வந்தால் எள்ளு அப்படிம்பாங்க. ஸோ இப்படிலாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா உங்களுடைய வெல்றதுக்காக தான். ஸோ அதனால் வந்து உங்களால் முடியும். இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். இறைவனுக்கு எல்லாருக்குமே நல்ல வழியை காமிக்கட்டும்.